ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? இது என்னோடய நியூ சேனல் ஃப்ரெண்ட்ஸ். இதான் இன்றைக்கி இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ. எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே, இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு வீடியோ, நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கார்டனிங் டிப் கார்டனிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ பிளான்டிங் பண்ணுறதுக்கான ஒரு பெஸ்ட்டு ஒரு ஃபைவ் டிப்ஸ் கிட்ட நான் சொல்ல போகிறேன். Okay, first tip number one, first of all planting பண்ணுறதுக்கு மண் கலவைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சாதாரண மண்ணில் வந்து பிளான்டிங் பண்ணும்போது அந்த அளவுக்கு வந்து முளைப்பு திறன் இல்லாமல் போகலாம். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா தோட்டத்து மண் எடுத்துக்கலாம். தோட்டத்து மண் பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து உரம் மாதிரியே தான் அது. தோட்டத்து மண் இப்போ எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இப்போ வந்து வாழை மரம் நம்ம வீட்டில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அடியில் வந்து மண் இருக்கும் பாருங்கள், அது அந்த மண் எடுத்துக்கலாம் நம்ம. அதில் வந்து பார்த்திங்கன்னா வாழை மரத்தோட பட்டை, இலை, நார் இதெல்லாம் வந்து கீழே விழுந்து இயற்கையாகவே கீழே விழுந்து அதுவே வந்து மக்கி போயிட்டு உரமாக நம்மளுக்கு வந்து தயாராக இருக்கும். அதுதான் தோட்டத்து மண். நீங்கள் அந்த மண் கலவை வந்து ஒரு ஒரு பங்கு நீங்கள் எடுத்துக்கலாம். மாடி தோட்டத்துக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். மாடி தோட்டத்துக்கு இந்த மண்ணை மண் கலவையை நம்ம எடுத்துக்கலாம். ப்ளஸ் வந்து தொழு உரம் எடுத்துக்கலாம். ஒரு பங்கு ஒரு பங்கு தொழு உரம் எடுத்துக்கோங்க. தொழு உரம்னா தோட்டத்து மண் ப்ளஸ் மாட்டு சாணம், இது ரெண்டும் கலந்து மிக்ஸ் பண்ணி ஒரு ஒன் மந்த்து கிட்ட மக்க வைக்கணும். மக்கிடுச்சுன்னா அது தொழு உரம். அந்த தொழு உரத்தை ஒரு பங்கு எடுத்துக்கலாம். கோகோ பீட்டை நீங்கள் வாங்க முடிஞ்சால் வாங்குங்க, இல்லைனா வந்து செலவே காஸ்ட்டே இல்லாமல் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற தேங்காயிலேருந்து அந்த நாரை வந்து நம்ம சேகரிச்சுட்டே வரலாம். அந்த நாரை வந்து ஒரு பங்கு நீங்கள் எடுத்துக்கலாம். அது ஒரு பங்கு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மண்புழு உரம் மண் வீட்டிலேயே தயாரிக்கலாம். அந்த உரம் வந்து பார்த்திங்கன்னா அது எப்படி தயாரிக்கலாம்னா, நம்ம வெஜிடபிள் வேஸ்ட்லாம் இருக்குது பாருங்கள், வெஜிடபிள் வேஸ்ட்டு, பழத்தோட தோல், அந்த பழ வேஸ்ட்டு, வெஜிடபிள் வேஸ்ட்டு, இது எல்லாமே போட்டு ம சாயிலில் மிக்ஸ் பண்ணி ஒரு ஒன் மந்த் கிட்டே நம்ம அப்படியே வச்சிட்டோம்னா கூட வந்து நம்ம மண்புழு கொஞ்சம் ஆட் பண்ணணும். அதில் ஆட் பண்ணோன்னா அந்த பழத்தோல் எல்லாம் சாப்பிட்டுட்டு அது வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற அந்த கழிவு தான் உரம். ஸோ இது செடிகளுக்கு ஒரு நல்ல உரமாக இருக்கும், சத்துள்ள ஒரு உரமாக இருக்கும் இது. ஸோ இந்த உரம் வந்து ஒரு பங்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாட்டில் வந்து ஒரு ஒரு லேயராக நம்ம ஆட் பண்ணிகிட்டே வரணும். மெயினாக பார்த்திங்கன்னா அந்த கோகோ பீட் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கோகோ பீட் எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோன்னா ஈரத்தன்மையை நம்மளுக்கு பதப்படுத்தி வைக்குங்க. அதனால தான் அந்த கோகோ பீட் யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். அது காசு கொடுத்து கூட வாங்கணும்னு நம்மளுக்கு அவசியம் கிடையாது. நம்ம டெய்லி வந்து நம்ம யூஸ் பண்ணுற அந்த தேங்காய் இருக்க நாரை வந்து தூக்கி போடாமல் அதை சேகரித்து வந்தாலே நம்ம வந்து அந்த நாரை வந்து நம்ம கோகோ பீட்டாக யூஸ் பண்ணிக்க முடியும். நம்ம தண்ணி வந்து செடிக்கு ஊற்றும் போது அந்த கோகோ பீட் வந்து அந்த ஈரப்பதத்தை வந்து போக விடாமல் அப்படியே வந்து தேக்கி வைக்கும். அதுக்காக தான் அந்த கோகோ பீட் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஸோ அது ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள் மண் கலவை. இது tip number one. Tip number two வந்து பார்க்கலாம். டிப் நம்பர் டூ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம விதை தேர்வு விதை தேர்வு எப்படி பண்ணணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். விதை தேர்வுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போது எக்ஸாம்பிள் வந்து பாவக்கானே வச்சுக்கோங்க. அந்த பாவக்காய் வந்து நம்ம கடைகள்லேருந்து வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அது க்ரீன் கலரில் இருக்குது பார்த்திங்கன்னா, அது வந்து நல்லா நீங்கள் பழுக்க விட்டுருங்க. பழுக்க விட்டுட்டிங்கன்னா அது வந்து ஃபுல் கண்டிஷனில் உங்களுக்கு தயாராக இருக்கும். அந்த விதை விதை வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். அதை வந்து நிழலில் உலர்த்துங்க. முடிஞ்ச அளவுக்கு நிழலில் உலர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் ரொம்ப வெயிலில் வச்சிட்டிங்கன்னா கூட அந்த விதை வந்து ஃபுல்லாகவே ட்ரை ஆகிடும். ட்ரை ஆகிட்டு நமக்கு அதோட தன்மையே போயிடும். பட் நிழலில் உலர்த்தும் போது அந்த தன்மை மாறவே மாறாது, நல்லாவே இருக்கும். ஸோ அந்த அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு திறன், விதைப்பு திறன் நல்லாவே இருக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா அந்த விதையை வந்து நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தண்ணியில் போட்டு சோக் பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு அதுக்கப்புறம் ஊனலாம். Tip number three tip number three வந்து பார்த்திங்கன்னா அந்த விதை சொன்ன பாருங்க, அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து சோக் பண்ணிவிட்டு அந்த விதையை வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாட்டில் ஊனிடாதீங்க. பெரிய பாட்டில் ஊனும்போது உங் அது என்ன ஆகும்னா சம்டைம்ஸ் வளராமல் கூட போகலாம். ஸோ அதனால் சின்னதாக சின்னதாக இப்போ எக்ஸாம்பிள் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பேப்பர் டம்ளரோ இல்லை கவர் கிளாஸோ அந்த மாதிரி ஒரு இதில் வந்து நீங்கள் போடுங்க. இந்த நான் சொன்ன அந்த மண்கலவை வந்து அதில் போட்டுட்டு விதையை வந்து ஊனுங்க. விதையை வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு இன்ச் அளவுக்கு ஊனணும். ஒரு இன்ச் அளவுக்கு பள்ளம் தோண்டிட்டு அதில் வந்து அந்த விதையை போட்டுட்டு மண்ணை வந்து நீங்கள் அப்படியே போட்டு அமுக்கக்கூடாது. மண்ணை சும்மா அப்படியே தூவி விடுங்க. மேலே தூவி விட்டுட்டு அது தூவி விட்டால் தான் அது பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் போட்டு அதை அமுக்க அமுக்கு அமுக்கி அது உள்ளவே போயிடும். அது அதுக்கப்புறம் அது முளைப்பு திறனே வந்து வராது, வெளியில் முளைச்சி வராது. அது ஒரு ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். டிப் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். டிப் நம்பர் ஃபோர் பார்த்தீங்கன்னா வாட்டரிங். வாட்டரிங் ஒரு செடிக்கு வந்து வாட்டரிங்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அது எப்படி கொடுக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது பேப்பர் கிளாஸில் நம்ம விதையை ஊனிட்டோம். இப்போ தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி எப்படி ஊற்றணுன்னா சும்மா லேசாக தெளித்து விடுங்க. ரொம்ப ஊற்றிடாதீங்க. அப்படி தேங்கி நிற்கிற அளவுக்குலாம் ஊற்றிடாதீங்க. வேர் அழுகல் வந்துடும் கண்டிப்பாகவே. அந்த விதையே வந்து மிதந்துட்டு வர மாதிரி அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் லைட் லைட்டாக வந்து தெளிச்சுட்டு வரணும். காலையிலையும் சாயங்காலையும் நம்ம வந்து அந்த தண்ணி வந்து சும்மா அப்புறம் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி லைட் வந்தாலே போதும். விதை வந்து ரொம்ப வந்து ட்ரை ஆகவும் கூடாது, ரொம்ப வந்து தண்ணிலையும் மிதக்கக்கூடாது. ஜஸ்ட் அந்த ஈரப்பதம் இருந்துச்சுன்னா மட்டும் போதும். அது நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். ஒரு ஃபைவ் டேஸ் கழிச்சு உங்களுக்கு நல்லாவே வந்து முளைப்பு திறன் நல்லாவே வந்திருக்கும், மேலே உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பண்ண பாருங்கள், நல்லாயிருக்கும். இது ஒரு டிப்பு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் அந்த ஃபைவ் டேஸ் கழித்து தளிர் விடுது பாருங்கள். அது விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அதை அப்படியே அந்த பேப்பர் டம்ளர் வந்து கிழிச்சிட்டு அடியில் வந்து வேர் நிறைய இருக்குங்க. வேர் வந்து அப்படியே சுற்றிட்டுருக்கோம். அதை வந்து கலைக்கக்கூடாது. கலைச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு செடி வளரவே வளராது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உண்மை. இது நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த மண்ணோடு அப்படியே கலந்து இருக்கும். அந்த வேர் வந்து ஒரு கேக் ஷேப்பில் இருக்கும். அதை அப்படியே எடுத்துக்கோங்க. எடுத்து கையில் வச்சுட்டு கொஞ்சமாக ஓன் அப்படியே பள்ளம் தோண்டிட்டு நீங்கள் பெரிய பாட்டில் வந்து மாற்றிடுங்க. பெரிய பாட்டில் லைட்டாக பள்ளம் தோண்டி நான் சொன்ன மண்கலவையை ஆட் பண்ணிவிட்டு பள்ளம் தோண்டிட்டு இதை வந்து கலைக்காமல் அப்படியே வைங்க. அப்படியே உள்ளே வச்சு புதைச்சிருங்க. தண்ணி வந்து வாட்டரிங் பண்ணும்போது கொஞ்சம் லேசாகவே ஊற்றலாம், ரொம்ப அதிகமாக ஊற்றாதீங்க. ஏன்னா வந்து சின்ன ஒரு குழந்த மாதிரி தான் அந்த செடி, சின்னதாக தான் இருக்குது. அதனால அதுக்கு தேவையான தண்ணி நமக்கே தெரியும் அதுக்கு என்ன எந்த அளவுக்கு தேவைன்ட்டு. ஸோ கொஞ்சமாக ஒரு டம்ளர் அளவு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி போதும் அதுக்கு. அந்த மாதிரி ஊற்றினா போதும், உங்களுக்கு நல்லாவே ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க்காக ஒர்க் அவுட் ஆகும். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா, ஒரு குழந்தைக்கு வந்து சின்ன வயசில் என்ன கொடுக்குறாங்க, தாய்ப்பால் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து நிறைந்த உணவு அதிகமாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி செடிகளுக்கு நம்ம என்ன தரணும்னா, பூண்டு இருக்குது பாருங்கள், அந்த பூண்டை வந்து இடிச்சிட்டு தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வந்து நீங்கள் அந்த தளிருக்கு வந்து ஊற்றிட்டு வரலாம். நீங்கள் அதை ஊற்றிட்டு இருந்தீங்கன்னா நல்லா அந்த சத்தை வந்து வேர் வந்து இழுத்துக்கும். இழுத்துட்டு நல்ல ஒரு சத்தோடு வளரும் அது. ஸோ இது ஒரு நல்ல டிப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெஜிடபிள் வேஸ்ட் இருக்குது பாருங்கள், ஃப்ரூட்டோட வேஸ்ட்டு, வெஜிடபிளோட வேஸ்ட்டு. உதாரணத்துக்கு வந்து பீட்ரூட் தோல், வெங்காயத்தோல், வாழைப்பழத்தோல், பப்பாயா தோல், இதெல்லாம் வந்து நல்லா தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு நமக்கு இதுக்காக நம்ம போய் கடைக்கு போய் வாங்கணுன்ட்டு இல்லைங்க. நம்ம டெய்லி யூசேஜ் வீட்டில் என்னென்னலாம் இருக்கோ, எந்த காயாக இருந்தாலும் ஓகே, டெய்லி நம்ம யூஸ் பண்ணுறோம். அதில் இருக்க கிடைக்கிற வேஸ்ட்டை நம்ம வந்து அதை தூக்கி போடாமல் தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி இந்த கண்ணுக்கு வந்து நம்ம ஊற்றிட்டு வரலாம். ஊற்றிட்டு வர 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 அது சிறு வயதிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சத்தோ சத்தாக வளரும். எந்த ஒரு நோயுமே வந்து அட்டாக் ஆகாது. வைரஸ் டிசீஸ் டிசீஸ் சொல்கிறாங்க பாருங்கள், அதெல்லாம் உங்களுக்கு அட்டாக்கே ஆகாது. அந்த மாதிரி ரொம்ப ஒரு நல்ல பயன் தரக்கூடிய ஒன்று இது. இன்னொரு டிப்பை பார்த்திங்கன்னா, லாஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா, லிக்விட் ஃபெர்டிலைசர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தாதுக்கள் நிறைந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் ஒன்று சொல்ல போகிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை கரைசல். முருங்கைக்கீரை ஒரு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துகிட்டு அதை அரைச்சிட்டு ஒரு லிட்டர் தண்ணியிலோ இல்லை ரெண்டு லிட்டர் தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு அந்த தளிருக்கு நீங்கள் ஊற்றிட்டு வாங்க, ரொம்ப நல்லா செழுமையாக வளரும். ஸோ நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நல்லா செழுமையாக வளரும் செடி. எந்த ஒரு டிசீஸுமே சின்ன வயசுலேயே அது அட்டாக் ஆகாது, கட்டு போகாது செடி. உங்களுக்கு நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நல்லா வந்து அது வளர்க்கலாம். அந்த மாதிரி ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த வேர்மி கம்போஸ்ட் கொடுத்துருங்க. வேர்மி கம்போஸ்ட்டில் நிறைய சத்து இருக்குது, இல்லாத சத்தே இல்லை, ஏகப்பட்ட சத்து இருக்குது. அதை நீங்கள் வந்து ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா அது வந்து நீங்கள் நீங்கள் பண்ணி பாருங்கள், ரிசல்ட் பயங்கரமாக இருக்கும். நான் இதுதான் யூஸ் பண்ணுறேன் எங்கள் வீட்டு தோட்டத்தில். இப்போ தான் நாங்கள் தோட்டம் போட்டோம். எங்கள் வீட்டு தோட்டத்தில் இது மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். வேறு எந்த கெமிக்கலுமே நான் யூஸ் பண்ணல. எனக்கு நல்ல ஒரு செழுமையான காய்கறிகள் கொடுத்துட்ருக்கு. ஸோ நீங்கள் அது இது யூஸ் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு மகத்துவமான காய்கறிகளை நம்மளால் பயிரிட்டு சாப்பிட முடியும். இயற்கை முறையில் நம்ம இந்த மாதிரி செய்யலாம். நோய் இல்லாத வாழ்க்கையை நம்ம வாழ முடியுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள், யாருமே மிஸ் பண்ணாதீங்க. இது எல்லாத்தையுமே வந்து ட்ரை பண்ணி நீங்கள் செடி வளர்த்து பாருங்கள். நல்ல ஒரு நன்மை தரக்கூடிய ஒன்று. நம்ம நோய் இல்லாத வாழ்க்கையை வாழ முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.